வணக்கம். தமிழக அரசாங்கம் சமீபத்தில் புது apartment ownership act கொண்டு வந்திருக்கு. பழைய ஆக்ட் வந்து 1994 வெளிவந்த சட்டம். அந்த சட்டம் வந்து பெரிய லெவலில் இம்ப்ளிமெண்ட் செய்யப்படலை. அந்த டீட் ஆஃப் apartment டுன்னு ஒன்று போடணும். அது 30 வருஷமாக அது பெரிய லெவலில் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. ஆனால் இப்போ 2022 புது சட்டத்தை நம்ம அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு, மாநில அரசாங்கம். அதனுடைய ரூல்ஸை வந்து போன வருஷம் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி, அது குறிப்பாக சொல்லணுன்னா 26/9/2024 தேதி வந்து அதுக்கான ரூல்ஸை வந்து ஜிஓ மூலமாக நோட்டிஃபை பண்ணாங்க. அதில் யார் அத்தாரிட்டி, இதை செயல்படுத்துறதுக்கான அத்தாரிட்டி யாருன்னு சொல்லி சர்க்குலரும் இஷ்யூ பண்ணாங்க. டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் தான் சில அந்த சட்டத்தினுடைய சில ப்ரொவிஷன்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அதிகாரிகள். இதில் நிறைய இந்த புது சட்டத்தில் நிறைய மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் வந்து இப்போ புதுசாக வர அடுக்குமாடி குடியிருப்பை மட்டும் பாதிக்காது. பாதிக்காதுன்னா அது அவங்கள மட்டும் கவர் பண்ணாது. ஏற்கனவே இருக்கிற இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கும் இது வந்து கவர் ஆகும். அது எப்படி எப்படி கவர் ஆகுன்றதை நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த apartment ஓனர்ஷிப், புது apartment ownership act யாருக்கெல்லாம் அப்ளிகபிள்னா, ஒரு பில்டிங், ஒரு கட்டிடத்தில் 4 apartment இருந்ததுன்னா இந்த சட்டம் வந்து அவங்களுக்கு செல்லுபடியாகும். புது apartment சட்டத்துக்குள்ளே எங்கள் apartment இருக்குது அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம ஒரு டிக்ளரேஷன். பழைய சட்டத்தில் எப்படின்னா, ஒவ்வொரு apartment ஓனர்ஸும் அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அசோசியேஷனை ஃபார்ம் பண்ணி அந்த அசோசியேஷன் மூலமாக சில பைலாஸை ரெடி பண்ணி அந்த பைலாவை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக எளிமையாக முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு வங்கியில் வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி அது மூலமாக அவங்க வரவு செலவு கணக்கை மெயின்டைன் பண்ணிகிட்டே வருவாங்க. ஆனுவல் ஜென்ரல் பாடி மீட்டிங்கில் வந்து என்ன செலவாச்சு, அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி அந்த இது அசோசியேஷன் ரன் ஆகிட்டுருக்கும். ஆனால் புதுசாக வந்திருக்கிற சட்டத்தில் நம்ம டைரெக்டாக ஒரு பைலாவை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. முதல்ல அதுக்கு வந்து டிக்ளரேஷன் அப்படின்னு இந்த புது சட்டத்தின் கீழ் நான் இருக்கக்கூடிய apartment வந்து அந்த சட்ட வரையரம்புக்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன், ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். முதல்ல அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அது எப்போக்குள்ளே வாங்கணும் அப்படின்னா, எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் என்றைக்கு கொடுத்தாங்களோ அன்னையிலிருந்து 365 டேஸ் ஆர் சட்டம் வந்து என்றைக்கு நோட்டிஃபை ஆச்சோ ஸோ அதிலிருந்து ஒரு வருஷம். ஆனால் இதில் என்ன ஃபார்ம்ஸ் அரசாங்கம் வந்து வெளியிடாததுனால கண்டிப்பாக இந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றது நம்பலாம். இதில் இந்த ரூல்ஸை செயல்படுத்துவதற்காக அதிகாரிகள் நியமிக்கப்பட்ட இது ஜிஓவும் அதே தேதியில் தான் வந்துச்சு. இன்னும் இதை செயல்படுத்துறதுக்கான ஃபார்ம்ஸ் வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. அது கூடிய விரைவில் பிப்ரவரி மாதம் 2025 வெளியிடப்படும் என்று நம்பப்படுகிறது. ஒரு பில்டிங்கில் 4 apartment இருந்தால் கண்டிப்பாக அந்த புது சட்டத்தின் கீழே பதிவு செய்யலாம்னு சொன்னேன். அப்போ எங்கே பதிவு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ உங்கள் apartment எந்த ஜூரிஸ்டிக்ஷன் விஸ்தார எல்லையில் இருக்குது அப்படிங்கிற, இப்போ என்னுடைய apartment வந்து சைதாப்பேட்டையில் இருந்ததுன்னா நான் தென் சென்னை சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஃபைல் பண்ணலாம். அதே மாதிரி திருவொற்றியூராக இருந்ததுன்னா வட சென்னை சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸு, இல்லை திருநெல்வேலி, ஒவ்வொரு அந்த ஆக்டுக்கு பின்னாடியே ஷெடியூலில் கொடுத்துருக்குறான். எது யார் யாரெல்லாம் வந்து இதுக்கு காம்பீட்டன்ட் அத்தாரிட்டிஸ், எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராரெல்லாம் இந்த ஆக்டுக்கு கீழே ஃபார்ம்ஸை வாங்கி பதிவு செய்யக்கூடிய அதிகாரம் பெற்றவர்கள். அவங்க போடுற உத்தரவு மேலே யார் யாரெல்லாம் வந்து அப்பீல் விசாரிக்கலாம் அப்படி அந்த இதுவும் ஷெடியூலில் கொடுத்துருக்குறான், டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறான். Society and chit fund register பண்ணுவாங்க, அந்த ரெஜிஸ்டார்கிட்ட ஃபைல் பண்ணணும். இந்த ஃபைலிங் எல்லாமே ஆன்லைன் தான். ஆன்லைனில் ஃபைல் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபிசிக்கல் காப்பி கொடுக்கணும். ஸோ முதல்ல வந்து இந்த டிக்ளரேஷன், ஃபார்ம் ஆஃப் டிக்ளரேஷன், இந்த டிக்ளரேஷன் ஃபார்மை அவங்க பரிசீலனை பண்ணுவாங்க அதிகாரிகள். அது பரிசீலனை பண்ணிவிட்டு அதில் ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த ஃபார்மை ரிட்டர்ன் செஞ்சுருவாங்க. 30 நாள் டைம் கொடுப்பாங்க, இந்த டிஃபெக்ட்லாம் இருக்குது, இதெல்லாம் கம்ப்ளை பண்ணுங்கன்னு. நீங்கள் இந்த ஃபார்ம் கூடவே என்னென்ன பண்ணணும்னா உங்கள் பிளானிங் பர்மிஷன்லாம் கொடுக்கணும், என்ன கார்பெட் ஏரியா, எது எது காமன் ஏரியா, அலாட் பண்ண கார் பார்க் என்ன, கவர்டு கார் பார்க்கு, எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் அந்த ஃபார்ம் ஏ டிக்ளரேஷனோடைய சேர்த்து செய்யணும். இதில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா உங்களை அதை கம்ப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 30 நாள் டைம் தருவாங்க. அந்த 30 நாளுக்குள்ளே நீங்கள் கம்ப்ளை பண்ணணும். மறுபடியும் அவங்க பரிசீலனை பண்ணிவிட்டு அது ஏற்புடையதா இல்லைன்னா ஃபார்ம் ஆஃப் டிக்ளரேஷனை ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. அப்போ டிக்ளரேஷன் அதோட முடிஞ்சு போச்சா அப்படின்னா புது சட்டத்தில் ஒரு புதுசான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க, அப்பீல், மேல்முறையீடு. பழைய சட்டத்தில் அது கிடையாது. ஸோ மேல்முறையீடு நம்ம டிஐஜி ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் கிட்ட இந்த மாதிரி நான் ஃபார்மே டிக்ளரேஷன் ஃபைல் பண்ணேன், டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் கிட்ட அவர் வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, அதனால் பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு பண்ணுறதுக்கான ஒரு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது புது சட்டத்தில். இது ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சரி, இப்போ என்னுடைய டிக்ளரேஷன் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராரும் வந்து எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, அதோட முடிஞ்சு போச்சா? இப்போ தான் நம்ம ரெண்டாவது கட்டத்துக்கு வரோம். செகண்ட் ஸ்டெப் என்னென்னா, பழைய இதிலெல்லாம் பைலாஸ் ஃபைல் பண்ணுவோம்ல, அது இப்போ தான் வருது. இப்போ பைலாஸ் வந்து ஃபைல் பண்ணணும். இப்போ யார் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னா, அந்த அசோசியேஷனில் இருக்கிறவங்க, புதுசாக அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு மெஜாரிட்டி ஆஃப் அசோசியேஷன் மெம்பர்ஸ் பண்ணலாம். இல்லாட்டி வந்து பில்டர் ப்ரொமோட்டர் அவர் செய்யலாம். இல்லாட்டி வந்து எக்ஸிஸ்டிங் சொசைட்டியாக இருந்தது, இந்த சட்டம் வரதுக்கு முன்னாடி இருக்கிற அசோசியேஷன், அவங்களும் இந்த புது சட்டத்துக்குள்ளே நாங்களும் கவர் ஆகிறோம், அவங்களுக்கும் என்ன இந்த சட்டம் வந்து பைண்ட் ஆகும், அதனால் அவங்களும் செய்யணும். புது ப்ராஜெக்ட் பழைய ப்ராஜெக்ட் கிடையாது, எல்லாருமே வந்து இந்த டிக்ளரேஷன் முடித்ததுக்கப்புறமா பைலாவையும் பதிவு செய்யணும். அதுக்கு எத்தனை நாள் டைம் கொடுத்துருக்காங்கன்னா 180 நாள். இந்த ஃபஸ்ட்டு ஃபார்ம் டிக்ளரேஷன் முடிஞ்சு அந்த சர்டிஃபிகேட் வாங்கினதுலேருந்து 180 நாளுக்குள்ளே செகண்டு இந்த பைலா சப்மிஷன் நடக்கணும். ஸோ பைலாஸ் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னு பரிசீலனை பண்ணி அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ரெஜிஸ்ட்ரார் கொடுத்துருவார். இப்போ தேர்ட் ஸ்டேஜ் என்னென்னா, இந்த ரெண்டாவது சர்டிஃபிகேட் வாங்கினதுலேருந்து 90 நாட்களுக்குள்ளே என் ஆஃபீஸ் பேரர்ஸ்லாம் யார் யார், பிரசிடெண்ட்டு, வைஸ் பிரசிடென்ட் இவர், செக்ரட்டரி, ட்ரெஷரர், இவங்கெல்லாம் சேர்த்து எங்கள் அசோசியேஷனை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாக குழு. பழைய இதில் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ அது வந்து பேரை எப்படி மாற்றிருக்காங்கன்னா போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, ஒரு apartment இல் வந்து இப்போ 74 வீடு இருக்குது அப்படின்னா அதில் குறைஞ்சபட்சம் 1/3 இருக்கிற மெம்பர்ஸ் வந்து அதில் போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸாக இருக்கணும். Not exceeding ஒரு அப்பர் கேப் 21. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 72ன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ 1/3ன்னு வரும்போது 24 மெம்பர்ஸ் வருவாங்க. அதில் அப்பர் கேப் வந்து 21 வச்சுருக்கான். ஸோ குறைஞ்சபட்சம் 21 மெம்பர்ஸாவது வந்து அந்த போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸில் இருக்கும். அப்போ எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி வந்து ரொம்ப பெருசாகிடுது. ஸோ இது வந்து ஒரு இந்த புது சட்டத்தில் வந்து ஒரு இன்னொரு ஒரு சிறப்பான அம்சமாக சொல்லலாம். ஏன்னா அந்த நிர்வாக குழுவில் நிறைய பேர் இடம் பெறுறாங்க. இது சிக்கல்களும் ஒரு நிறைய பேர் இருந்தால் மீட்டிங்லாம் நடத்துறது கஷ்டம். பட் இருந்தாலும் நிறைய பேரினுடைய தரவுகள், நிறைய பேர் டிஸ்கஷனில் நிறைய பேர் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், எல்லாரும் அவங்க கருத்தை தெரிவிக்கிறதுக்கான சூழல் ஏற்படும். அதனால் இந்த போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸில் 1/3 இருக்கணும் டோட்டல் மெம்பர்ஸில், not exceeding 21. இது மூணாவது விஷயம். Tamil Nadu apartment ownership act 2022 இதில் புதுசாக ரெண்டு விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று வந்து ஃபெடரேஷன், இன்னொன்று வந்து ரீடெவலப்மெண்ட்டு. ஃபெடரேஷன்னா என்ன அப்படின்னா, காமனான லேண்ட் இருக்கும், அதில் 3-4 apartment பில்டிங்ஸ் இருக்கும், ஹைரைஸ் பில்டிங் இருக்கும். ஒவ்வொரு apartment டுக்கும் தனித்தனி அசோசியேஷன் இருக்கும். இப்போ இந்த அசோசியேஷன் தனித்தனியாக இருந்தாலும் இந்த பில்டிங்க்கான லேண்டு வந்து காமனாக இருக்கிறதுனால அந்த காமன் இது எக்ஸ்பென்சஸை வந்து எல்லாரும் மீட் அவுட் பண்ணணும். அதனால என்ன பண்ணுவாங்க, இந்த தனித்தனி அசோசியேஷன்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு மாதிரி ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் ஃபெடரேஷன். இப்போ இந்த ஃபெடரேஷன் எப்படி கிரியேட் ஆகுது அப்படின்னா, ஒவ்வொரு அசோசியேஷனில் இருக்கிற பிரசிடென்ட்டும் ட்ரெஷரரும் சேர்ந்து இந்த ஃபெடரேஷனை ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஃபெடரேஷனுக்கு யார் தலைமை தாங்கோ அப்படின்னா சேர்மன். அது யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அப்பார்ட்மெண்ட்டினுடைய பிரசிடென்ட் வந்து முதல் வருஷம் சேர்மனாக இருப்பார். அப்புறம் ரொட்டேஷனில் அடுத்த apartment அசோசியேஷனுடைய apartment னா apartment அசோசியேஷனுடைய பிரசிடென்ட், அடுத்த அப்பார்ட்மெண்ட்டினுடைய அசோசியேஷன் பிரசிடென்ட் வந்து அடுத்த சேர்மனாக இருப்பார். இப்படி ரொட்டேஷனில் வந்து இந்த ஃபெடரேஷனுடைய ஆஃபீஸ் பேரர்ஸ் இருப்பாங்க. இந்த ஃபெடரேஷன் வந்து இந்த காமன் லேண்டினுடைய facilities, common facilities and area உள்ள எக்ஸ்பென்சஸை மீட் அவுட் பண்ணுவாங்க. அதுக்கான செலவுகளை யார் பேர் பண்ணுவாங்கன்னா இந்த அசோசியேஷன். அந்த எத்தனை அசோசியேஷன், 3 அசோசியேஷன் இருக்கா இல்லை 5 இருந்ததுன்னா அந்த 5 அசோசியேஷன் வந்து அந்த காமன் எக்ஸ்பென்சஸை மீட் அவுட் பண்ணுவாங்க. இது வந்து இந்த ஃபெடரேஷன் கான்செப்ட்னு சொல்லி புதுசாக அதில் கொண்டு வந்திருக்காங்க, பழைய ஆக்டில் இல்லை. இன்னொன்று என்னன்னா ரீடெவலப்மெண்ட் ஸ்கீம். இப்போ நம்ம இருக்கிற apartment வந்து ஒரு 30 வருஷம் பழமை ஆயிடுச்சு, அது வந்து இடிஞ்சு போகிற நிலைமையில இருக்குது, பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அதை இடிச்சிட்டு புதுசாக கட்டலாம். எல்லாருக்கும் அந்த லேண்டில் வந்து பங்கு இருக்கும், அன்டிவைடட் ஷேர் ஆஃப் லேண்ட் யூடிஎஸ்ன்னு சொல்லுவோம். ஆனால் அது மேலே இருக்கிற பில்டிங் வந்து பாலடைஞ்சு போச்சு, இடிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதை இடிச்சிட்டு ரீடெவலப்மெண்ட் பண்ணலாம். அதுக்கான வழிவகைகள்லாம் இந்த புது சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. பழைய சட்டத்தில் அதுக்கான வழிவகைகள் இல்லை. நிறைய டிஸ்பியூட் வரும். ஒரு 100 வீடு இருக்குது அப்படின்னா ஒரு 95 பேர் ஒத்துக்குவாங்க, ஒரு 5 வீட்டு உரிமையாளர்கள் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதனால ரீடெவலப்மெண்ட் பண்ணுறதுல நிறைய சிக்கல் இருந்தது. இப்போ அந்த சிக்கல்லாம் நிவர்த்தி செய்யும் விதமாக இந்த ரீடெவலப்மெண்ட் ஸ்கீம்னு கொண்டு வந்திருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பழைய கட்டிடம் இருக்குது அப்படின்னா ஒரு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 1/4 மெம்பர்ஸ் வந்து இதை ரீடெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முன்மொழிஞ்சா ஒரு மீட்டிங் கால் ஃபார் பண்ணி அதில் கோரம் எவ்வளோ தேவை இருக்குது அப்படி அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்குன்னா 2/3 மெஜாரிட்டி, டோட்டல் apartment மெம்பர்ஸில் 2/3 வந்து அந்த மீட்டிங்கில் வரணும். கூடி 2/3 கூடுறது மட்டும் இல்லை, 2/3 மெம்பர்ஸ் வந்து முடிவெடுக்கணும். முடிவெடுத்து ஆமாம் இந்த இதை வந்து நம்ம ரீடெவலப்மெண்ட், இது சேஃப்டி கிடையாது, இது வந்து பழசாயிடுச்சு, இந்த apartment ஐ நம்ம இடிச்சிட்டு திருப்பி ரீபில்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ரீடெவலப்மெண்ட் பண்ணலாம். இது ரீடெவலப்மெண்ட்டுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டதுக்கு அப்புறமா இதை டைரெக்டாக பண்ண முடியாது. ஒன் செகண்ட் பிளானிங் பர்மிஷன், அது இன்னும் அந்த ப்ரொவிஷன் மட்டும் நோட்டிஃபை பண்ணலை, அது கூடிய விரைவில் நோட்டிஃபை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அது ப்ராபப்ளி பிளானிங் அத்தாரிட்டிஸ்ட்டை போய் இவங்க ரீடெவலப்மெண்ட் ஸ்கீமை சப்மிட் பண்ணணும். அவங்க அதுக்கு ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறமா புதுசாக யாரையாவது ஒரு ப்ரொமோட்டரை என்கேஜ் பண்ணி ரீடெவலப்மெண்ட் பண்ணி அந்த ஸ்கீம் பிரகாரம் ஒவ்வொரு apartment ஓனருக்கும் எஃப்எஸ்ஐ யூடிஎஸ் பிரகாரம் என்ன பிளானிங் பர்மிஷன் இருக்கோ அந்த யூனிட்டை எடுத்துக்குவாங்க. எக்ஸ்ட்ரா யூனிட் இருந்ததுன்னா பில்டருக்கு கொடுப்பாங்க. பில்டரை டெவலப் பண்ணுறதுனால அவர் அதனுடைய ப்ராஃபிட்டை அதை ஷேர் பண்ணிக்குவார். ஸோ இது வந்து ரீடெவலப்மெண்ட்டுங்கிறது இன்னொரு முக்கியமான அம்சம். மூணாவது என்ன அப்படின்னா வெய்வர். முன்னாடிலாம் நான் apartment டில் இந்த ஒரு சிக்கல் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும். நான் ஸ்விம்மிங் பூல் இருந்து நான் யூஸ் பண்ணுறதே இல்லை, லிஃப்ட் இருக்குது நான் யூஸ் பண்ணுறதே இல்லை, நான் வந்து ஏன் இதுக்கு பைசா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணுவாங்க. பழைய சட்டத்துலேயும் அதுதான் ரூல். புதுசுலேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வெய்வர் எதுவும் பண்ண முடியாது, நீ யூஸ் பண்ணாலும் பண்ணலைனாலும் அதுக்கான செலவுகளை நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இது புது இதில் ப்ரொவிஷன் சொல்லியிருக்காங்க. பழைய சட்டத்துலேயும் இது வெய்வர், அதனால் இதில் ஒன்றும் மாற்றம் ஒன்றும் கிடையாது. என்ன விஷயம்னா வெய்வ் பண்ண முடியாது, என்னுடைய உரிமையை நான் வெய்வ் பண்ணிடுறேன், அதனால நான் எந்த செலவையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு எந்த உறுப்பினராலையும் apartment ஓனராலையும் சொல்ல முடியாது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, மெயின்டெனன்ஸு கொடுக்கலன்னா என்ன ஆகும்? இதில் கொஞ்சம் மாற்றம் இருக்குது. இந்த பைலாஸில் மட்டும் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சர்வீஸை டிஸ்கனெக்ட் பண்ணலான்னு. முன்னாடி பழைய ஆக்டில் இது ஒரு டவுட் இருந்தது, ஒருத்தர் மெயின்டெனன்ஸே கொடுக்கல ரொம்ப நாளாக, அவர் வீட்டுக்கு வர கரண்ட்டு தண்ணி எல்லாம் கட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு இருந்தது. கட் பண்ண முடியாது, அதெல்லாம் அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லிலாம் தீர்ப்புலாம் இருக்குது. சமீபத்தில் ஆந்திர பிரதேஷ் உயர்நீதிமன்றம் வந்து கட் பண்ணலாம், ஏன்னா அந்த சட்டத்துக்கு உட்பட்டு பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்த இதுலேயும் பைலாஸில் வந்து மாடல் பைலாவில் தமிழக அரசு கொண்டு வந்த மாடல் பைலாவில் யாராவது ஒரு உறுப்பினர் மெயின்டெனன்ஸை மாதாந்திர மெயின்டெனன்ஸை கொடுக்கலன்னா அசோசியேஷனுக்கு அவருக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிற தண்ணி மின்சாரம் அதை வந்து துண்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதிமுறை பைலாஸில் மாடல் பைலாவில் இருக்குது. சரி, இது மட்டும் இல்லை, ரெண்டாவது அவர் பே பண்ணலைன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் எஸ்பிஐனுடைய மார்ஜினல் லெண்டிங் இன்ட்ரெஸ்ட், அதை மேக்ஸிமம் அது 2% அது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக அவர்கிட்டேருந்து வசூல் பண்ணலாம். அதாவது எவ்வளோ பாக்கி தொகை நிலுவைத் தொகை இருக்கோ கூடுதலாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த வங்கியினுடைய மேக்சிமம் லெண்டிங் ரேட்டிலிருந்து கூடுதலாக 2% வட்டியாக வசூலிக்கலாம், அசல் வட்டியாக வசூலிக்கலாம் சொல்லுது. இது மட்டும் இல்லை, அவர் வந்து மெயின்டெனன்ஸ் பே பண்ணலைன்னா அவர் மீது நடவடிக்கை சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கலாம். ஸோ அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சட்டத்தில் வந்து ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க. மெயின்டெனன்ஸ் கொடுக்காம இனிமேல் டபாய்க்க முடியாது. ஏன்னா அதுக்கான கான்சிக்வன்சஸ் வந்து விளைவுகள் வந்து அபரிவிதமாக இருக்குது. அதனால் மெயின்டெனன்ஸ் வந்து எல்லாரும் கொடுத்தே ஆகணும், டிலே பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு இந்த நிர்பந்தத்தை இந்த சட்டம் கொண்டு வருது. இது ஒரு நல்ல விஷயம். நாலாவது பெனால்ட்டி. அதாவது இப்போது ஆக்ட் இருக்குது, ரூல்ஸ் இருக்குது, பைலா இருக்குது. அதை தவிர அசோசியேஷன் அன்றாடம் தன்னுடைய வேலைகளை செய்கிறதுக்காக டைரக்ஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அப்போது இந்த ஆக்டு, ரூலு, பைலா இதிலேருந்து மீறி யாராவது செயல்பட்டால் அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை. அதுக்கு என்ன கான்சிக்வன்ஸ்னா பெனால்ட்டி 1,00,000 ரூபாய் ஃபைனு. ப்ளஸ் அவங்க அந்த டைரக்ஷன்ஸை மீறினாங்க, சட்டத்தை மீறினாங்கன்னா ஒவ்வொரு நாளும் தலா 500 ரூபாய் மீதம் அவங்களுக்கு பெனால்ட்டி. அந்த 1,00,000 ப்ளஸ் 500 ஃபார் ஈச் டே அப்படிங்கிற மாதிரி சட்டத்தில் கொண்டு வந்திருக்கான். இது ஒரு முக்கியமான அம்சம். கடைசியாக இப்போ போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸ்ன்னு சொன்ன முன்னாடி எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டின்னு இருந்தது, அதெல்லாம் பேர் மாற்றி இப்போ போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸ்ன்னு கொண்டு வந்துட்டாங்க. அந்த போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸ் வந்து அதிகபட்சமாக 21 நபர்கள் இருக்கணும் அப்படின்னு, அது apartment ஐ பொறுத்த வரைக்கும். இப்போ இதில் யாராவது சரியாக செயல்படலை அப்படின்னா என்ன பண்ணலான்னா மற்ற உறுப்பினர்கள் வந்து நேராக ரெஜிஸ்ட்ரார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ரெஜிஸ்ட்ரார் விசாரிச்சுட்டு அந்த போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸை நீக்கிடலாம். நீக்கிட்டு அவர் புதுசாக இருக்கிற மீதி மெம்பர்ஸ்லேருந்து புதுசாக ஒரு போர்டை கான்ஸ்டிடியூட் பண்ணுவார். இது எத்தனை நாள் வரைக்கும் இது ஓடும் அப்படின்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் ஓடும். இந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியாக 6-6 மாதம், அதிகபட்சம் 3 வருஷம் வரைக்கும் அவர் அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ அதனால் ஏதாவது ஒரு அசோசியேஷனில் ஆஃபீஸ் பேரர்ஸோ இல்லை போர்ட் ஆஃப் மேனேஜர்ஸோ தங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ் வேலைகளை சரியாக செய்யவில்லை என்றால் அவங்க மற்ற உறுப்பினர்கள் ரெஜிஸ்ட்ராரிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர்களை வந்து நீக்குவதற்கான வழிவகை சட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கு. நம்ம தமிழில் ஒரு சொல்லடை உண்டு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை அப்படின்னு. அது மாதிரி நம்ம apartment ஓனர்ஷிப்பு நம்மெல்லாம் கூடி சேர்ந்து வாழக்கூடிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி. அதனால் இந்த சட்டத்தை நல்லபடியாக பயன்படுத்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணி பயன்படுத்துவோமாக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.